இன்றைக்கி ஒரு ஹேர் பேக் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்ன போட்டு அரைக்கலான்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து கத்தாழை, வேப்பலை, செம்பருத்தி இலை, அப்புறம் வடித்த தண்ணி, வெந்தயத்தை முளை கட்டி காய வச்சு அரைச்ச பவுட்ரு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சிட்டு வந்து வச்சிடலாம். அரைச்சிட்டு வந்து வச்சிடலாம். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு பயன் இருக்குங்க. வேப்பிலையில் என்ன இருக்குன்னா தோல் புண்ணு மட்டும் அரிப்பு வந்து குறையும், முடி முடி உதிர்வை வந்து குறைக்கிற சக்தி வந்து இருக்குது. கத்தாழையில் வந்து இயற்கையான குளிர்ச்சியை தர்றது, முடி வளர்ச்சியை தூண்டும், முடி முடியை வந்து மென்மையாக்கும். வெந்தயத்தில் என்ன இருக்குன்னா முடியோட வேர்களை உறுதியாக்கும், தலையில் வந்து அந்த தாது பற்றாக்குறையினால் ஏற்படுற உதிர்வை வந்து சரி செய்யும். வடிச தண்ணியில் என்ன இருக்குன்னா முடிக்கு தேவையான அமினோ அமிலங்கள் அப்புறம் வைட்டமினும் நிறைஞ்சிருக்கு. முடி பளிச்சுன்னு வளரவும் உதவுது. செம்பருத்தியில் என்ன இருக்குது, முடி வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்குது, கூந்தலை வந்து மென்மையாக்குது. அதனால இதை ஃபுல்லாக நம்ம மொத்தமாக போட்டு அரைச்சி நம்ம தலையில் அப்ளை பண்ணி ஒரு இருபது முப்பது நிமிஷம் தலையில் நீங்கள் ஊற வச்சுட்டு ஹேரை வந்து வாஷ் பண்ணிடுங்க. சீயக்காவோ ஷாம்போ ஏதாவது போட்டு வாஷ் பண்ணிடுங்க. இப்போ சின்ன குட்டி ஒரு ஹேர் ஸ்டைல், போனி டெயில் மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து பாப்பாங்களுக்கு போட போகிறேன். இந்த பாப்பாவுக்கு ஒன்று, அந்த பாப்பாவுக்கு ஒன்று போட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குதிரைவால் போட்டு அந்த குதிரைவால்லே பாதியாக பிரிச்சுட்டு நம்ம போட்ட பேண்டில் இது பண்ணிவிட்டு திரும்ப ஓவராலாக ஃபுல்லாக திரும்ப ஒரு குதிரைவாலை சேர்த்து போடணும். சேர்த்து போட்டு அந்த மேலே உள்ள அந்த முடியை லைட்டாக விரித்து விட்ருங்க. பார்க்க வந்து போன்டெயில் நல்லா பொஃப்புன்னு தெரியும் பார்க்க. இந்த மாதிரி அடர்த்தியாக நல்லா தெரியும். எப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு பாப்பாவுக்கு வந்து அதே மாதிரி தான் கொஞ்சம் சைடில் ரெண்டு பக்கமும் சைடில் முடி எடுத்துட்டு மிச்ச முடியை மட்டும் குதிரைவால் போடுறோம். குதிரைவால் போட்டு குதிரைவால் போட்டு அந்த ஃபுல் முடியையும் அப்படியே உள்ளே கரெக்டாக சென்டராக அப்படியே ஃபுல் முடியும் உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்ட உடனே அது ஒரு டிசைனாக அப்படியே அழகாக வரும். அப்புறம் இந்த ரெண்டு சைட்லையும் இருக்கிற முடியை அப்படியே சுருட்டி விட்டு அந்த குதிரைவால்குள்ளே விட்டு கீழே ஹேர் பின்னை குத்திடுங்க. நீங்களும் இந்த சின்ன ஹேர் ஸ்டைலை ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ரெண்டு பேருக்கும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பேரோட ஹேர் ஸ்டைலையும் பாருங்கள். ட்வின்ஸ் ரெண்டு பேரும்.